Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது கன்னி ராசிக்காரர்களுக்கான லால்கிதாப் பரிகாரங்கள். லால்கிதாப் பரிகார வரிசையில இன்று கன்னி ராசிக்கு என்னென்ன பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு, அதுல எதெல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவா கன்னி ராசிக்காரர்கள் எப்பவுமே இந்த மழை தண்ணீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புனிதமான நீர், மழை தண்ணீர் அப்படிங்கிறது ரொம்பவே புனிதமானது. இந்த மழை எப்பப்பெல்லாம் உங்களுக்கு பெய்யுதோ உங்க பகுதிகளில் அந்த மழை தண்ணீரை பிடிச்சு ஒரு பாத்திரத்துல முதல்ல பிடிச்சு சுத்தமான பாத்திரத்துல நம்ம எடுத்துக்கணும். எடுத்து உங்க வீட்டுல எப்பவுமே நீங்க இருக்கிற மாதிரி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு இது மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும். மழை தண்ணீர் அப்படிங்கிறது வந்து மிகவும் புனிதமானது, கலங்கமற்றது, எந்த ஒரு தூசு மாசு அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது அதுல. அந்த மாதிரியான தண்ணீர் வீட்டுல இருக்கிறது எப்பவுமே நமக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு. அடுத்து வந்து பூஜை அறை, சுவாமி படங்கள், இதை வந்து அடிக்கடி மாத்தக்கூடாது. கன்னி ராசிக்காரர்கள் எப்பவுமே வந்து பூஜை அறை இந்த பக்கம் இருக்கட்டுமா, அந்த பக்கம் வைக்கலாமா, ஆஹ் இந்த மாதிரி குழப்பமே இல்லாம எப்பவுமே நிலையா ஒரு இடத்துல உங்களோட பூஜை அறையை வச்சுக்கோங்க. சுவாமி படங்களை அடிக்கடி இடம் மாற்றுதல் அப்படிங்கிறது வந்து சிறப்பா இருக்காது. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தவரை புதன்கிழமை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாளா இருக்கும். நீங்க எந்த ஒரு வேலை செஞ்சாலும் எந்த ஒரு முயற்சி செஞ்சாலும் புதன்கிழமை நீங்க செய்யுங்க. அடுத்து கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தவரை ஒரு மண் அகல் விளக்கு, அந்த மண் அகல் விளக்கை மண் மூடியில் வைத்து, மண் மூடி அதற்கு மேல ஒரு மண் அகல் விளக்கு வச்சு புதன்கிழமை நீங்க ஆத்துல வந்து, அதாவது ஓடுற நீர்ல வந்து அஹ் விடுறது அப்படிங்கிறது உங்களுக்கான ஒரு சிறப்பான பரிகாரமா சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் அதே போல கன்னி ராசிக்காரர்கள் பச்சை நிற கர்ச்சீஃப் பயன்படுத்துறது அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். கர்ச்சீஃப் இல்லைன்னா கூட நீங்க புதன் ஆஹ் கிழமைகள்ல நீங்க ஏதாவது ஒரு பச்சை நிற ஒரு ஆடை வாங்கி நீங்க அந்த பச்சை நிறத்தை கைகள்ல வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு எப்பவுமே நீங்க பச்சை நிற கர்ச்சீஃப் வச்சுக்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பான பரிகாரமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்க வந்து இந்த புதன்கிழமை நீங்க எல்லா விதமான நல்ல காரியங்களுக்கும் பயன்படுத்தலாம். இது வந்து உங்களுக்கு வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய ஒரு நாளா இருக்கும். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா வயது முதிர்ந்தவர்களுக்கு நீங்க ஏதாவது உதவி நீங்க செய்யும் போது உங்களுக்கான ஆஹ் நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். அடுத்து வந்து கங்கை நீர், அதாவது இப்போ நமக்கு வந்து கங்கை நீர் அப்படிங்கறது வந்து நம்ம காவிரி நீராக கூட எடுத்துக்கலாம். இல்ல ஏதாவது ஒரு புனித நதிகள்ல இருந்து எடுத்து வரப்பட்ட ஒரு நீர் இருந்தா நீங்க புதிய ஆடைகளை பயன்படுத்தும் போது அந்த நீரை தெளித்து நீங்க அந்த புதிய ஆடைகளை பயன்படுத்தும் போது அந்த ஆடைகளும் உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதா இருக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.